தூய சிட்டா. இவர் இத்தாலியில் உள்ள லூக்கா என்னும் இடத்திற்கு அருகில் உள்ள மொந்தே சக்ராத்தி என்னும் இடத்தில் 1218ஆம் ஆண்டு பிறந்தார். இவர் பிறந்த ஒரு சில ஆண்டுகளிலே இவருடைய தந்தை இறந்து போனார். அதனால் இவர் தனது தாயின் அரவணைப்பிலே வளர்ந்து வந்தார். சிட்டாவிற்கு 12 வயது நடக்கும் போது இவர் பட்டினர்லி என்பவருடைய வீட்டில் வேலைக்கார பெண்ணாக சேர்ந்தார். வேலைக்கு சேர்ந்த இடத்தில் சிட்டா மிகவும் பொறுப்புடனும் அதே நேரத்தில் கவனத்துடனும் வேலை பார்த்து வந்தார். தனது தாயிடமிருந்து கற்றுக்கொண்ட பக்தியையும் பொறுமையையும் சிட்டா தன்னுடைய பணியில் நடைமுறைப்படுத்தி எல்லோருக்கும் எடுத்துக்காட்டான ஒரு பெண்மணியாக வாழ்ந்து வந்தார். இவருடைய பணிகளை பார்த்து வீட்டு பொறுப்பாளருக்கு இவரை மிகவும் பிடித்து போனது. அதே நேரத்தில் இவரோடு வேலை பார்த்து வந்த பணியாளர்களோ இவர் மீது எப்போதும் பகைமையோடும் வெறுப்போடும் இருந்தார்கள். ஒரு முறை வீட்டு உரிமையாளர் கொடுத்த வேலையை சிட்டா சிறப்புடன் செய்ததால் அவர் இவரை முக்கிய பொறுப்பில் அமர்த்தினார். இதை கண்டு சிட்டாவின் மீது வெறுப்போடு இருந்தவர்கள் எங்கே சிட்டா நம்மை பழி வாங்குவாளோ என்று பயந்து போனார்கள். ஆனால் சிட்டா அப்படி செய்யவில்லை. தன்னை வெறுத்தவர்கள் மீது அன்பு மழை பொழிந்தார். அவர்களை கருணையோடு நடத்தினார். இதனால் அவர்கள் சிட்டாவின் மீது நன்மதிப்பும் மரியாதையும் கொள்ளத் தொடங்கினார்கள். சிட்டா முக்கிய பொறுப்பில் இருந்தாலும் இவர் எப்போதும் தாழ்ச்சியோடும் பொறுமையோடும் நடந்து கொண்டார். இதனால் எல்லோருக்கும் இவரை பிடித்து போனது. சிட்டா ஏழைகள் மீது தனிப்பட்ட அன்பு கொண்டிருந்தார். இவர் தன்னுடைய வருமானத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகையை ஏழைகளுக்கு கொடுத்து உதவினார். அது மட்டுமல்லாமல் அவர்களுக்காக எப்போதும் ஜெபித்து வந்தார். இப்படிப்பட்ட சிட்டா 1271ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவர் இறந்த பிறகு இவருடைய கல்லறைக்கு நிறைய பேர் வந்து மன்றாடினார்கள். அவர்களுடைய மன்றாட்டுக்கள் அனைத்தையும் கேட்கப்பட்டன.
இதனால் இவருக்கு 1696ஆம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. 1933ஆம் ஆண்டு இவர் வீட்டு வேலை பார்ப்பவர்களுடைய பாதுகாவலர் என்று அறிவிக்கப்பட்டார். இவரிடமிருந்து நாம் கற்றுக்கொண்ட பாடம் இவருடைய தாழ்ச்சியும் பணிவும் தான். தூய சிட்டாவின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் இவரை போன்று தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தினராய் வாழ்வோம். அதன் வழியாக இறை ஆசிரை நிறைவாய் பெறுவோம். தூய சிட்டா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.